வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Nallampatti chicken இந்த காரசாரமான வறுவல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா தேவை. அந்த மசாலா வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்து நல்லா அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அது வந்து ஸ்டவ்வில் வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து கரிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி அதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரு மூணு வரமிளகாய் விதையை எடுத்துகிட்டு போடணும். இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதிலையே போட்டு ரெண்டும் நல்லா வதங்கணும். நல்லா நம்ம பிரியாணிக்கு வதக்கவும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வதங்கு வதங்கி வரணும். இப்போ இந்த மாதிரி வதங்கின பிறகு நான் இஞ்சி பூண்டு ஒரு சின்ன வெங்காயம் நாலு எல்லாத்தையும் சேர்த்து அம்மியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் இதிலே. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம், அது விதையிலனாலும் காரமாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனு இதிலையே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடணும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம மிதமான தீயில் வைக்கிறப்ப அந்த கறியில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா வேகட்டும். மிதமான தீயில் வச்சு வேகட்டும். அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு கிளறி விடணும். பாருங்கள், தண்ணி நல்லா விட்டுருச்சு. தேவைப்பட்டால் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். அந்த பொடி வந்து கடைசி சேர்த்தணும். தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்த பிறகு தான் இந்த பொடியை சேர்த்தணும். அப்போ தான் வந்து அதனுடைய டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு கூட சேர்த்துக்கலாம். இப்படியே சாப்பிட்றப்ப நம்ம ஒரு சிலருக்கு கறியாக இருந்தாலும் கொஞ்சம் புளிப்பு சுவையோடு சாப்பிட்டா அதனுடைய டேஸ்ட்டு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மசாலா எல்லாம் கலந்து நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். தண்ணியே இல்லை, மசாலாவும் கறி மட்டும்தான் இருக்குது. இன்னும் ட்ரையாக வேணுன்றவங்க கூட இன்னும் நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணுமா இன்னும் நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கறிவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்குனா Nallampatti chicken ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த